ஆஷூராம் என்கின்ற அந்த நாள் சிறப்பு பெறுவதற்கு என்ன காரணம் இருக்கிறது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகாரியிலும் முஸ்லிமிலும் ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. மதீனாவிற்கு வருகை தந்த பொழுது ஃபவஜத யஹூதிகள் ஆஷூராவுடைய தினத்திலே நோன்பு வைப்பதை பார்க்கிறார்கள். ஃபவஜதல் யஹூத யசூமூன யௌம ஆஷூரா, ஆஷூராவுடைய தினத்திலே யஹூதிகள் யூதர்கள் நோன்பு வைப்பதை பார்க்கிறார்கள். மாஹாதா, ஏன் என்று நோன்பு வைக்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள். சொன்னார்கள், ஹாதா யௌமுன் சாலிஹ், இது எங்களுக்கு ஒரு நல்ல நாள். ஹாதா யௌமுன் நஜல்லாஹு பனி இஸ்ராயீல மின் அதுவிஹிம், இந்த நாளிலே அல்லாஹு தாலா பனு இஸ்ரவேலர்களுக்கு அவர்களுடைய விரோதிகளிடமிருந்து வெற்றியை தந்த நாள், வெற்றியை கொடுத்த நாள். ஃபசாமஹு, அந்த வெற்றியை முன்னிட்டு நன்றி செலுத்தும் விதமாக மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைத்தார்கள் என்று யூதர்கள் பதில் சொல்லினார்கள். இப்ப நபி